வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அஞ்சல் மூலம் வாக்களிக்க தவறிய அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் சந்தர்ப்பம். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் கட்டுப்பணம் செலுத்தல் இன்றுடன் நிறைவு. தலைமறைவாகியுள்ள 19 ஜனாதிபதி வேட்பாளர்கள் தீவிர தேடுதலில் கண்காணிப்பு அமைப்புகள். ஐக்கிய தேசிய கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் எம்முடன் இணையுங்கள், அழைப்பு விடுத்த சஜித் தரப்பு. பலாலி விமானப்படை முகாமில் சஜித்தின் மனைவிக்கு ஆயுத வணக்கம், வெடித்த புதிய சர்ச்சை. இன்று நள்ளிரவு முதல் மேலதிக வகுப்புகளுக்கு தடை, மீறினால் கடும் நடவடிக்கை. பொருளாதார பிரச்சினைக்கு எந்த வேட்பாளரிடமும் தீர்வு இல்லை, பேராசிரியர் வெளிப்படுத்திய தகவல். சூடுபிடித்துள்ள ஜனாதிபதி தேர்தல், பாரிய அளவில் அதிகரித்த பட்டாசு விற்பனை. விடுமுறையை கழிக்க ஜேர்மனியிலிருந்து யாழ் வந்தவருக்கு ஏற்பட்ட பெரும் சோகம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
கடந்த 4, 5, 6 ஆகிய திகதிகளில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பின் போது வாக்களிக்க தவறிய அரச ஊழியர்களுக்கு இன்றும் நாளையும் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது.
அதன்படி அவர்கள் தங்கள் பணியிடம் அமைந்துள்ள மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகங்களில் தங்களது வாக்கை அளிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்றவர்களில் 98% வாக்களித்துள்ளதாக அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவ்வாறு அளிக்கப்பட்ட அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகளில் 85% மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்திடம் ஒப்படைத்துள்ளதாக கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்தார்.
காலி மாவட்டம் எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தல் இன்று நிறைவடைவதுடன் வேட்பு மனுக்கள் நாளை பொறுப்பேற்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
எல்பிட்டிய பிரதேச சபையின் பதவிக்காலம் நிறைவடைந்துள்ள நிலையில் கட்டுப்பணம் செலுத்தல் விவரங்களை எல்பிட்டிய பிரதேச சபை தெரிவத்தாட்சி அலுவலகம் கடந்த மாதம் 26ஆம் தேதி வெளியிட்டது. கட்டுப்பணம் செலுத்துவதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் முடிவடைகிறது. கட்டுப்பணம் செலுத்தியவர்கள் காலி மாவட்ட செயலகம் அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நாளை வியாழக்கிழமை நண்பகல் வரை வேட்பு மனுக்களை கையளிக்க முடியும். தபால் மூலமாக வாக்களிக்க விண்ணப்பிப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடையும். காரணங்களுக்காகவும் வழங்கப்பட்டுள்ள கால அவகாசம் நீடிக்கப்பட மாட்டாது. குறித்த தேதிக்கு முன்னர் கிடைக்கப்பெறும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
19 ஜனாதிபதி வேட்பாளர்கள் இதுவரை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பிரச்சாரங்கள் எதனையும் மேற்கொள்ளவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கெட்டியராட்சி தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் தமது அமைப்பு சிறப்பு ஆய்வொன்றினை நேற்று முதல் தொடங்கியுள்ளதாகவும் சிலர் கட்சி அலுவலகங்களை கூட அமைக்கவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட 38 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ள நிலையில் தற்போது 10 வேட்பாளர்கள் மாத்திரமே தமது கொள்கைகளை முன்வைத்து பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இதேவேளை சில வேட்பாளர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவிக்கின்றன.
ஐக்கிய தேசிய கட்சியின் அனைத்து உறுப்பினர்களையும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணையுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikar அழைப்பு விடுத்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த அழைப்பினை விடுத்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க தமது தோல்வியை ஏற்றுக்கொண்டுள்ளதுடன் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிப்பதற்கும் தயாராகியுள்ளார். கடந்த காலங்களில் ராஜபக்சர்களுடன் ஒப்பந்தம் மேற்கொண்ட ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியை பூச்சியமாக்கினார். அதேபோன்று தற்போது அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டு அவருக்கே வாக்களிக்க இருந்ததாகவும் கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க இதன் மூலம் சஜித்துக்கு வாக்களிக்க வேண்டும் என மறைமுகமாக கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கைகளுக்கு துரோகம் இழைக்காத குழு ஒன்று ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளது. இதன் காரணமாக ஐக்கிய தேசிய கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் தங்களுடன் இணைந்து கொள்ள வேண்டும் என SM Marikar வலியுறுத்தியுள்ளார்.
பலாலியில் உள்ள விமானப்படை முகாமிற்குள் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் மனைவி ஜனனி பிரேமதாச நுழையும் போது விமானப்படை வீரர்களால் ஆயுத வணக்கம் செலுத்தியதாக கூறப்படும் காணொலி சமூக ஊடகங்களில் பரவி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
தற்போதைய இராணுவ மரியாதை செலுத்தும் முறைக்கமைய துப்பாக்கி செங்குத்தாக உடலுக்கு ஏற்ப உயர்த்தப்பட்டு பொதுவாக தலைவர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு செலுத்தப்படுகின்றது. இந்நிலையில் ஜலனி பிரேமதாசவுடன் சென்ற குழுவில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் GL பீரிசுக்காகவே இந்த மரியாதை செலுத்தப்பட்டது எனவும் வேறு எந்த நபருக்கும் செலுத்தப்படவில்லை எனவும் விமானப்படையின் பேச்சாளர் எரந்த கீகனகே தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் குழுவிற்கு ஜலனி பிரேமதாச தலைமை தாங்கினார் என்பதும் அவருக்கு பின்னால் GL Peiris நடந்து செல்வதை காணக்கூடியதாக இருந்தது. அதன் பின்னர் பலாலி முகாமில் பிரதம அதிதியாக ஜலனி கலந்து கொண்டு வரவேற்று அவர் சால்வை போர்த்தப்பட்டு வரவேற்கப்பட்டுள்ளார். இந்த காணொளி முதலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வடமாகாண பிரதான அமைப்பாளர் உமாச்சந்திர பிரகாசினால் பேஸ்புக்கில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. எனினும் குறித்த சம்பவத்தை அவர் எடிட் செய்து பேஸ்புக்கில் பதிவு செய்ததாக தெரிய வந்துள்ளது.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அனைத்து மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள், கருத்தரங்குகள் மற்றும் செயல் அமர்வுகள் இன்று நள்ளிரவு முதல் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பான மாதிரி வினாக்கள் அடங்கிய வினாத்தாளை அச்சடித்து விநியோகிப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி பரீட்சை வினாத்தாள்களுக்கான வினாக்களை வழங்குவதற்காகவோ அல்லது அதற்கு சமமான வினாக்கள் வழங்கப்படும் என சுவரொட்டிகள், பதாகைகள், கையேடுகள், மின்னணு அச்சிடப்பட்ட அல்லது சமூக ஊடகங்களில் வெளியிடுவது முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. எந்தவொரு நபரோ நிறுவனமோ அல்லது தரப்பினரோ இந்த உத்தரவை மீறினால் அருகிலுள்ள போலீஸ் நிலையம், போலீஸ் தலைமையகம் அல்லது பரீட்சை திணைக்களத்தில் முறைப்பாடு செய்ய முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை செப்டம்பர் மாதம் 15ஆம் திகதி நடைபெறவுள்ளது.
2005ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தேர்தல் பிரச்சார செயற்பாடுகளுக்காக கடனாக வழங்கிய பணம் இதுவரையில் கிடைக்கவில்லை என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தம்புத்தேகம பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். தற்போது சாதாரண மக்கள் வீடொன்றை நிர்மாணிப்பதற்காக பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். எனினும் அரசியல் தரப்பினர் ஒரு ஒப்பந்தத்தினூடாக கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகளை கொள்வனவு செய்கின்றனர். அவ்வாறானவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் தங்களுக்கு ஒரு தொகை தரகு பணத்தை பெற்றுக்கொள்ள முடியுமா என்பது தொடர்பிலேயே கவனம் செலுத்துகின்றனர். ஆரம்பத்தில் சாதாரண உந்துருளிகளில் பிரச்சார செயல்பாடுகளுக்காக சென்றவர்கள் இன்று பல இடங்களில் மாளிகைகளை அமைத்துள்ளனர். 2005ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷவிற்கு தேர்தலுக்கான இறுதி துண்டு பிரசுரங்களை அச்சிடுவதற்கு பணம் இருக்கவில்லை. நாம் கடனாக குறித்த பணியை முன்னெடுத்திருந்தோம். எனினும் இதுவரையில் அந்த கடன் தொகை செலுத்தப்படவில்லை. அவ்வாறானவர்கள் பின்னர் உலக நாடுகளிலும் இலங்கையின் பல பகுதிகளிலும் வீடுகளையும் மாளிகைகளையும் நிர்மாணித்துள்ளனர். இவ்வாறு அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் மற்றும் இலங்கை அரசாங்கத்திற்கு இடையில் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அமைவாக இலங்கை இளைஞர்கள் 2252 பேருக்கு இஸ்ரேலில் விவசாயத்துறையில் தொழில் வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது.
அதேவேளை எதிர்வரும் 12ஆம் தேதி மற்றும் 18ஆம் தேதிகளில் இஸ்ரேலுக்கு புறப்பட்டுச் செல்ல இருக்கும் 69 இளைஞர்களுக்கான விமான பற்றுச்சீட்டு வழங்கி வைக்கும் நிகழ்வு நேற்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் இடம்பெற்றது. இஸ்ரேல் அரசாங்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தத்திற்கமைய 5 வருட காலம் இஸ்ரேலில் தொழிலில் ஈடுபட அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது.
நாடு எதிர்நோக்கி வரும் பொருளாதார பிரச்சினைக்கு எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளரிடமும் தீர்வு இல்லை என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் விஞ்ஞான மற்றும் புள்ளி விவரவியல் கற்கை பிரிவின் பேராசிரியர் வசந்த் அத்துகோரள தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையிலான கொள்கைகளை எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளரும் சமர்ப்பிக்கவில்லை. கொள்கை பிரகடனங்களில் பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் கட்டமைப்பு தொடர்பிலான பல்வேறு விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 5 ஆண்டு காலத்தில் நாட்டில் நிலவக்கூடிய பொருளாதார நெருக்கடி நிலைமைகளை வெற்றி கொள்வதற்கான வழிமுறைகளை எந்த ஒரு வேட்பாளரும் முன்வைக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்காமை கவலை அளிப்பதாக பேராசிரியர் அத்துக்கோரள குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் வகையில் அரசியல் கட்சிகளினால் முன்மொழியப்பட்டுள்ள யோசனைகள் எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வேகத்தை 10% அதிகரிக்க வேண்டியது மிகவும் அவசியமானது என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் பட்டாசுகளுக்கான தேவை பாரியளவில் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை பட்டாசு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தினேஷ் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
ஏனைய ஆண்டுகளில் இந்த காலகட்டத்தில் பட்டாசு விற்பனை மிகவும் குறைந்த அளவிலேயே காணப்படும். இந்த காலகட்டத்தில் பட்டாசு உற்பத்தியாளர்கள் தங்களது பொருட்களை கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு காலத்திற்காகவே தயாரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள். எனினும் இம்முறை ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டு பிரச்சார கூட்டங்கள் ஆரம்பமானதும் பட்டாசுகளின் விற்பனையில் பாரிய அளவில் அதிகரித்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் தினேஷ் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பட்டாசு விற்பனையாளர்களுக்கு இம்முறை மிகப்பெரிய வருமானம் கிடைத்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை சில தினங்களுக்கு முன்னர் கண்டியில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பட்டாசு வெடிப்பில் 7 பேர் காயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் கோழி இறைச்சி மற்றும் முட்டை உற்பத்தி தன்னிறைவு நிலையை எட்டியுள்ளதாக விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
விவசாய அமைச்சர் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாட்டின் தினசரி முட்டை உற்பத்தி 8 மில்லியனாக அதிகரித்துள்ளது. மேலும் முட்டையின் தினசரி நுகர்வு அதே அளவு வளர்ந்துள்ளது. நாளாந்தம் நாட்டிற்கு தேவையான முழு அளவிலான முட்டைகளை உற்பத்தி செய்ய முடிந்துள்ள நிலையில் இன்றைய நிலவரப்படி முட்டை விலை 42 ரூபாய் வரை குறைந்துள்ளது. மேலும் கோழிறைச்சி உற்பத்தி அதிகரித்து தற்போது கோழிறைச்சியை அதிகமாக உற்பத்தி செய்யும் அளவிற்கு நாடு வளர்ந்துள்ளது. கோழிறைச்சியின் தினசரி தேவை சுமார் 500 மெட்ரிக் டன் என்றாலும் கோழிறைச்சியின் தினசரி உற்பத்தி 600 மெட்ரிக் டன்னாக அதிகரித்துள்ளது என்றார்.
ஜெர்மனியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு விடுமுறைக்கு வந்திருந்தவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்ததுடன் இவரின் மனைவி படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
யாழ் உடுப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த 74 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நீண்ட காலமாக ஜேர்மன் நாட்டில் வசித்து வந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் விடுமுறையை கழிக்க தனது சொந்த ஊருக்கு திரும்பி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை மனைவியுடன் தனது உறவினர் வீட்டுக்கு சென்ற வேளை விபத்தில் சிக்கி இருவரும் படுகாயமடைந்துள்ளனர். இருவரையும் மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி திங்கட்கிழமை குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். மேலும் அவரது மனைவி தொடர்ந்தும் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
வரக்காபொல தும்மலதினிய பகுதியில் இன்று காலை பாரவூர்தி ஒன்றும் பேருந்து ஒன்றும் மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது.
குறித்த விபத்தில் 20 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் விபத்து காரணமாக கொழும்பு கண்டி வீதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணத்தில் டிப்பர் மோதி கொக்குவில் இந்து கல்லூரி மாணவியொருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
கொக்குவில் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த வினுதா விஜயகுமார் என்ற உயர்தர பிரிவு மாணவியே உயிரிழந்துள்ளார். மேற்படி மாணவி நேற்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 2:30 மணியளவில் சைக்கிளில் தனியார் கல்வி நிலையத்திற்கு சென்று கொண்டிருந்த வேளை ஆடியபாதம் வீதியில் பின்பக்கமாக வந்த டிப்பர் அந்த மாணவி மீது மோதி டிப்பரின் பென்சில் ஒன்று மாணவியின் மீது ஏறியது. இதன்போது படுகாயமடைந்த மாணவி யாழ்ப்பாணம் பொதுநா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அங்கு உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. இதேவேளை வவுனியா ஓமந்தையில் தொடருந்து மோதி பெண்ணொருவர் நேற்று உயிரிழந்துள்ளதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழிலிருந்து வவுனியா நோக்கி நேற்று மாலை பயணித்த தொடருந்தானது புளியங்குளம் பகுதியை கடந்து ஓமந்தையை நோக்கி நகர்ந்த போது தொடருந்து தண்டவாளத்தில் நடந்து சென்ற பெண் மீது தொடருந்து மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பெண் சுமார் 35 தொடக்கம் 45 வயது மதிக்கத்தக்கவர் எனவும் இதுவரை சடலம் அடையாளம் காணப்படவில்லை எனவும் தெரிவித்த ஓமந்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர்.
உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 66.28 அமெரிக்க டாலராக சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 69.75 அமெரிக்க டாலராக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.24 அமெரிக்க டாலராக சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.